இனிமையான ஒரு காலை வேளையிலும் ஆண்டவரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் நான் அன்போடு மறுபடியும் வாழ்த்தி வரவேற்கின்றேன். நாங்கள் இந்த ஆராதனையிலே ஆண்டவருடைய தேவ பிள்ளைகளாய் ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்கும் முகமாய் எங்களை தாழ்த்தி கடவுளுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து மன்றாடுவோம். எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசித்து வழிநடத்தும் நல்ல கடவுளே, உம்முடைய நாமம் மகிமைப்படும்படி ஆண்டவரே இந்த வேளையை உம்முடைய திருப்பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். விசேஷமாய் உம்முடைய வார்த்தையை தியானிக்கிற வேளையிலும் உம்முடைய வார்த்தையானது ஆண்டவரே உம்முடைய சத்தியத்தில் எங்களை நடத்தட்டும். உமக்கே துதி கன மகிமையாவும் தருகிறோம். அடியனுடைய வாயின் வார்த்தைகளும் உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்தின் தியானமும் எந்த சந்தர்ப்பத்திலும் உமக்கு பிரியமாய் இருப்பதாக. இயேசு கிறிஸ்துவின் பாதம் பணிந்து மன்றாடுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆஹ் கிறிஸ்தவர்கள் அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைய நாளிலும் நாங்கள் இந்த உபவாச வேளையிலே சிந்திக்க போகின்ற பகுதி வந்திருக்கிறோம். கடவுள் கடவுள் சர்வ வல்லமையுள்ள கடவுள், சர்வ சிருஷ்டிகர். இந்த உலகம் அனைத்தையும் திட்டமிட்டு அதை நேர்த்தியான முறையிலே படைத்த ஆண்டவர். ஆனால் நான் இந்த நேரத்திலே பார்க்கிறோம், கடவுள் சர்வ வல்லமையுள்ள கடவுள், ஆனால் அவர் சர்வதிகாரி போல் ஆளுபவர் அல்ல. ஒரு சர்வதிகாரி என்று சொல்லும்போது ஒரு தனக்கு கீழே இருக்கின்றவர்களை கூப்பிட்டு அதிகாரத்தோடு ஒரு காரியத்தை செய்ய சொல்லுவார்கள். அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த காரியங்களை செய்யும்படி அவர்கள் ஏவப்படுவார்கள். ஆனால் கடவுள் அப்படிப்பட்டவர் அல்ல. இந்த உலகத்தையும் உலகத்தில் உள்ள சகலவற்றையும் படைத்து இந்த படைப்புக்கு பார்த்து எல்லாம் நல்லது என்று கண்டு இறுதியாய் அங்கு மனிதரை படைக்கின்றார். அங்கு மனிதனை படைக்கின்ற வேளையிலே விசேஷமாக மனிதனை தமது சாயலிலே படைத்தார். ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை ஒருவர் வாசிங்க. ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். நமது சாயலிலும் நாங்கள் மனிதனை படைப்போம் என்று அங்கே சொல்வதை பார்க்கின்றோம். நாங்கள் கடவுளுடைய சாயலாய் படைக்கப்பட்டபடியால் நாங்கள் மேன் மேன்மையானவர்கள். அதாவது கடவுளுடைய படைப்பிலே மிக சிறந்த படைப்பு மனித படைப்பு. எனவே அந்த ஆண்டவர் நம்மை படைத்து அவர் என்ன செய்தார் என்றால், எல்லாவற்றுக்கும் மேலானவர். அவர் தம்மை தம் படைப்புகள் யாவும் தமக்கு கீழ்ப்படிந்து இருக்க வேணும், இப்படி வாழ வேணும் என்று அவர் விரும்பினார். ஆனால் அந்த தெரிவு சுயாதீனத்தை மனிதர்களுடைய கரங்களிலே கொடுத்தார். அதாவது சர்வ வல்லமை உள்ள கடவுள், ஆனால் அவர் சர்வதிகாரி போல் ஆளாமல் அந்த மனிதன் தான் எப்படி அதை தீர்மானிக்கிறானோ அது அந்த மனிதனுடைய வாழ்க்கையின் பிரதிபலிப்பாய் காணப்படுகின்றது. நான் ஒருவர் எடுத்து வாசியுங்கள். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் ஒன்று தொடக்கம் மூன்று வரை.
தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களைப் பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதாயிருந்தது. அது ஸ்திரியை நோக்கி, நீங்கள் தோட்டத்திலுள்ள சகல விருட்சங்களின் கனியையும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்றது. ஸ்திரீ சர்ப்பத்தை பார்த்து, நாங்கள் தோட்டத்திலுள்ள விருட்சங்களின் கனிகளை புசிக்கலாம், ஆனால் ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன், நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் என்றாள்.
ஆமென். இந்த இந்த இடத்திலே நான் பார்க்கின்றோம், கடவுள் சர்வ வல்லமுள்ள கடவுளாக இருந்தாலும் மனிதரிடம் அங்கே தெளிவா ஒரு காரியத்தை சொல்கின்றார். நீங்கள் இந்த தோட்டத்தில் உள்ள சகல கனிகளையும் சகல காரியங்களையும் நீங்கள் ஆண்டு கொள்ளலாம், புசிக்கலாம். ஆனால் தோட்டத்தின் நடுவிலே இருக்கிற விருட்சத்தின் கனி, இந்த விலக்கப்பட்ட கனியை நீங்க சாப்பிட வேண்டாம். சாப்பிடும் நாளிலே சாகவே சாவீர்கள் என்று மிக தெளிவாய் அங்கே சொல்ல சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த நேரத்திலே நான் சற்று ஆராய்ந்து பார்ப்போம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்தையும் எல்லாவற்றையும் படைத்த கடவுள், எல்லாவற்றையும் மனிதருக்கு நல்லது நேர்த்தியானது என்று படைத்த கடவுள் ஏன் அந்த இடத்திலே அந்த நன்மை தீன்மை அறியக்கூடிய அந்த மரத்தை வைக்க வேண்டும்? ஏன் அந்த மரத்தை வைத்து மனிதர்களுக்கு ஏன் அதை சொல்ல வேண்டும் என்றால், அங்கே அவர் சர்வதிகாரி போல் ஆளாமல் மனிதனுக்கு சுயாதனத்தை கொடுக்கின்றார். அந்த தெரிவு சுயாதனம் மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த தெரிவு சுயாதனத்தை தவறாக மனிதன் பயன்படுத்திய போது பாவம் உலகத்துக்குள்ளே வந்தது. பாவம் உலகத்துக்குள்ளே வந்தது. ஆனாலும் நமது ஆண்டவர் இரக்கமுள்ள கடவுள். ஆனால் அவருடைய படைப்புகளாகிய நாம் தவறு செய்து பாவம் செய்து அங்கே கடவுளுடைய வார்த்தையை நான் மீறி நடந்தாலும் அவர் எங்களை அழித்து போடவில்லை. அவர் நினைத்திருந்தால் ஒரு நொடி பொழுதிலே அவர் அவர் அழித்து போட்டிருக்க முடியும். ஆனால் அவர் அவருடைய நோக்கம் மனித வர்க்கம் தன்னை பின்பற்றி இருக்கிற பிள்ளைகள் மகிழ்ச்சியாய் சமாதானமாய் சந்தோஷமாய் வாழ வேண்டும் என்ற நோக்கத்துக்காக தான் அவர்களை படைத்தார். ஆனால் மனிதர்கள் அங்கே கீழ்ப்படியாமல் போனது நிமித்தம் பாவம் வந்தது. அது மாத்திரமல்ல, இந்த உலகத்திலே அவர் என்ன செய்தார்? அந்த மனிதர் அழிந்து போகக்கூடாது என்றதுக்காக ஒரு மீட்பின் திட்டத்தை வைத்தார். மீட்பின் திட்டம், அதாவது இந்த மனிதர்களுடைய பாவத்துக்கு சமமாய் அந்த பாவத்தை நிவர்த்தி செய்வதற்கு ஒரு பரிகாரத்தை அங்கே கொடுத்தார். அவர்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்து எங்களுக்காக அவர் வாழ்ந்து தம்முடைய ஜீவனை கொடுத்தார். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் நான் சிந்தித்து பகுதியிலே நான் பார்த்திருக்கிறோம், கர்த்தர் இரக்கமுள்ளவர். அந்த இரக்கமுள்ள கடவுள் எங்கள் மீது அவர் கரிசனை உள்ளவராயிருக்கிறார். கரிசனை இருந்து அவர் கரிசனையாய் நடத்துகின்ற கடவுள்.
மேலும் இஸ்ரவேல் மக்களுடைய வாழ்க்கையிலே கடவுளுடைய பிள்ளைகளாய் அழைக்கப்பட்டு அவர்களை வழிநடத்தி வந்தார். ஆனால் அவர்களோ கடவுளுடைய நாமத்தை மகிமைப்படுத்தாமல் அவர்கள் தூரம் போகிற பிள்ளைகளாய், தவறு செய்து பாவம் செய்து தேவ மகிமை அற்ற பிள்ளைகளாய் வாழ்கின்ற போது கடவுள் அங்கே வேதனைப்பட்டார். ஆனால் அந்த கடவுள் என்ன செய்தார்? தன்னுடைய பிள்ளைகள் எப்படி போனாலும் பரவாயில்லை என்று சொல்லி விட்டு விடாமல் காலத்துக்கு காலம் தீர்க்கதரிசிகள் மூலமாய் அங்கே தமது மக்களை வழிநடத்துவதற்கு அங்கே ஏற்பாடு செய்தார். அங்கே தீர்க்கதரிசிகளை ஏற்படுத்தி அந்த இஸ்ரவேல் மக்களுடைய வாழ்வை அங்கே கடவுளுக்கு ஏற்ற விதமாய் வாழ வேண்டும் என்பதற்காய் தீர்க்கதரிசிகள் அங்கே தீர்க்கதரிசனம் உரைத்து அங்கே வழி நடத்தினார்கள். அவ்விதமாய் தீர்க்க தரிசனம் உரைத்த படிதான் இன்று நான் வாசிக்க கேட்ட திருமறை பகுதி எரேமியா பதினெட்டாம் அதிகாரம் ஒன்று தொடக்கம் ஆறு வரைக்கும். எரேமியா பதினெட்டாம் அதிகாரம் ஒன்று தொடக்கம் ஆறு வரைக்கும். இந்த எரேமியா பகுதி எழுதப்பட்ட காலத்தை நாங்கள் பார்த்தால் கிறிஸ்துவுக்கு முன் ஏழாம் நூற்றாண்டு இறுதி பகுதியிலும் கிறிஸ்து ஆறாம் நூற்றாண்டு ஆரம்ப பகுதியாக காணப்படுகின்றது. எனவே இந்த எரேமியா நாற்பது ஆண்டு காலமாய் அந்த மக்கள் மத்தியிலே தீர்க்க தரிசனம் உரைத்தார் என்று நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இந்த எரேமியாவுக்கு பதினெட்டாம் அதிகாரம் ஒன்று தொடக்கம் ஆறு வரைக்கும் ஒருவர் வாசியுங்கள்.
கர்த்தரால் எரேமியாவுக்கு உண்டான வசனம், நீ எழுந்து குயவன் வீட்டிற்குப் போ, அங்கே என் வார்த்தைகளை உனக்குத் தெரிவிப்பேன் என்றார். அப்படியே நான் குயவன் வீட்டிற்குப் போனேன். இதோ, அவன் திரிகையிலே திரிகையினாலே வனைந்து கொண்டிருந்தான். குயவன் வனைந்து கொண்டிருந்த மட்பாண்டம் அவன் கையில் கொட்டு கெட்டுப் போயிற்று. அப்பொழுது அதைத் திரு திருத்தமாய்ச் செய்யும்படிக்கு தன் பார்வைக்குச் சரியாய்க் கட்டினபடிக்கு குயவன் அதைத் திருப்ப வேறொரு பாண்டமாக வனைந்தான். அப்பொழுது கர்த்தருடைய வசனம் எனக்கு உண்டாகி அவர், இஸ்ரவேல் குடும்பத்தாரே, இந்தக் குயவன் செய் செய்ததுபோல நான் உங்களுக்குச் செய்யக்கூடாதோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதோ, இஸ்ரவேல் வீட்டாரே, களிமண் குயவன் கையில் இருக்கிறதுபோல நீங்கள் என் கையில் இருக்கின்றீர்கள்.
ஆமென். இந்த வேளையிலே ஆண்டவர் தீர்க்கதரிசி மூலமாய் அங்கே சொல்லுகின்றார், நீ எழுந்து குயவன் வீட்டுக்கு அங்கு செல்லும்படி. நான் இதை புரிந்து கொள்ளும்படியா ஒரு சிறிய ஒரு பகுதியை நான் உங்களோட கதைத்து அந்த வார்த்தைக்கு செல்கின்றேன். ஒரு ஊர்ல ஒரு மண்பாண்டம் செய்கிற ஒரு மனிதர் இருந்தார்கள். அந்த மனிதரை ஒரு நபர் போய் பார்த்து அங்கே அந்த மண்பாண்டம் செய்வது எப்படி என்று பார்க்க போனாராம். போன இடத்திலே அவர்கள் செய்த மண்பாண்டத்திலே அங்கே செய்து கொண்டு வரைக்குள்ள கைவிசகாய் தவறாய் போன மண்பாண்டத்தை அவர்கள் எடுத்து ஒரு புரிம்பு அவரிடத்துல போட்டு வைத்திருந்தார்களாம். அப்ப இவர் கேட்டாராம், இந்த மண்பாண்டங்கள் இப்படி இருக்கு, இது என்ன என்று கேட்கும்போது அவர் சொன்னாராம், இது நாங்கள் மனைந்து கொண்டிருக்கின்ற வேளையிலே அது கை தவறி அப்படி தவறாய் போய்விட்டது, அதை நான் புரிம்பா எடுத்து வைத்திருக்கிறேன் என்று. அப்ப நீங்க அதை என்ன செய்வீங்க என்று சொல்லும்போது அந்த குயவன் சொன்னாராம், ஒரு குறிப்பிட்ட நாளை பிறகு நான் திரும்பவும் தண்ணி ஊற்றி அதை ஊற வைத்து அதை களியாக்கி அதை திரும்ப வேறு மண்பாண்டமாய் நான் அதை செய்வேன் என்று சொன்னாராம். கிறிஸ்துவுக்குள் அன்பான பிள்ளைகளே, ஒரு மனிதன் அந்த தன்னுடைய படைப்பு, அந்த தன்னுடைய அந்த ஆக்கத்தை அவ்விதமாய் நோக்கி அதை கெட்டு போனாலும் அதை திரும்ப மனைந்து கொள்வதற்கு அவன் சித்தமாய் இருப்பது போல், எங்களுடைய ஆண்டவர், எங்கள் மீது கரிசனை உள்ள ஆண்டவர், எங்களுடைய உடல் உறுப்புகள், எங்களுடைய தேவைகள் யாவையும் அவர் நேர்த்தியும் கிரமமாய் பார்த்து எங்களை படைத்த கடவுள் அவர் எங்களை கெட்டு போகட்டும் என்று விட்டு விட மாட்டார். அவர் எங்கள் மீது கரிசனை உள்ள ஆண்டவர். இந்த கரிசனை உள்ள ஆண்டவர் அங்கே எரேமியாவுக்கு அங்கே தீர்க்கதரிசனம் சொல்றார், நீ எழுந்து குயவன் வீட்டுக்கு போ. அங்கே போகும்போது குயவன் அங்கே ஒரு மண்பாண்டத்தை செய்து கொண்டிருக்கும் போது அது க கைதவறி அது கெட்டு போகின்றது. எனவே அதை அவன் திரும்ப வேறு பாண்டமாய் மனைகிறான் என்று பார்க்கின்றோம். இவ்விதமாய் அந்த செயலின் மூலம் கடவுள் எமக்கு எதை படிப்பிக்கின்றார் என்றால், கடவுளுடைய படைப்புகளாகிய விசேஷித்த படைப்புகள் மனிதர்கள். அந்த மனிதர்களாகிய நாங்கள், எங்களை கடவுள் படைத்தார். ஆனால் நாங்களோ அவருடைய சொல்லை கேட்காமல், அவரை மதிக்காமல், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் நாங்கள் எங்களுடைய இச்சைகளின்படி, எங்களுடைய இருதயத்தில் ஏவப்பட்ட அந்த மனதில் ஏவப்பட்ட படி நாங்கள் நடந்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தாமல் கடந்து போய்விட்டோம். சற்று ஆராய்ந்து பார்ப்போம். நான் முதல் வாசிக்க கேட்டோம், அங்கே கடவுள் சொன்னார் நீ இதை செய்ய வேண்டாம் என்று. ஆனால் அந்த பிசாசானவன் சர்ப்பத்தின் ரூபமாய் வந்து, நீங்கள் இதை சாப்பிடும் வேளையிலே நீங்கள் சாகவே சாக மாட்டீங்கள், நீங்கள் கண்கள் திறக்கப்பட்டு தேவர்களைப் போல் இருப்பீர்கள் என்று சொல்லி அங்கே சொல்லும் போது ஏவாளுக்கு ஒரு பேராசை வந்துவிட்டது. நான் தேவர் போல் இருக்க வேண்டும் என்ற ஒரு பேராசை. அந்த பேராசை அங்கே பாவத்துக்கு வழி நடத்தி என்று பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, கடவுள் நம்மை படைத்திருக்கிறார். அந்த படைத்த கடவுள் சர்வ வல்லமை உள்ள கடவுள். அவர் நினைத்தால் எங்களை ஒரு நொடி பொழுதிலே அழித்து போட முடியும். ஆனால் அவர் அப்படி செய்பவர் அல்ல. ஏனென்றால் தெரிவு சுயாதீனத்தை மனிதனை கொடுத்து, நீ எதை தெரிவு செய்கிறாயோ அதை உன்னுடைய வாழ்க்கையின் பிரதிபலிப்பாயிருக்கும் என்று சொல்லி அங்கே கொடுக்கின்றார். அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் அவரை நாங்கள் அசட்டை செய்து அவருடைய வார்த்தையை நாங்கள் மீறி நடக்கின்ற போது நாங்கள் அவரை திரும்பவும் நாங்கள் சிலுவையில் அறைகின்ற பிள்ளைகளாய் இருக்கின்றோம். அதாவது எங்களுக்கு ஒரு தரம் அவர் பலியாகி தம்முடைய ஜீவனை கொடுத்தார். ஆனால் நாங்கள் என்ன செய்கிறோம்? அவருடைய அந்த ஜீவாதார பலியை நாங்கள் விசுவாசிப்பதன் மூலம் கடவுளுடைய பரிசுத்த இரத்தத்தினால் கழுவப்பட்டு நாங்கள் பிதாவோடு சே கிட்டி சேரும் சிலாக்கியத்தை பெற்ற பின்பும் நாங்கள் பாவம் செய்வோமாக இருந்தால் நான் திரும்பவும் அவரை துக்கப்படுத்துகிற பிள்ளைகளாய் காணப்படுவோம். அன்பானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் எதை கேட்டாலும் அதை அவர் எங்களுக்கு தருகின்றார். எனவே அந்த கிருபையின் காலத்தில் இருக்கிறபடியினால் நாங்கள் தப்பித்துக் கொள்கின்றோம். ஆனால் என்றோ ஒரு நாள் கடவுளுக்கு முன்பாக நாங்கள் நிற்கும் காலம் வரும். அந்த காலத்திலே நாங்கள் கடவுளுடைய பிள்ளையாய் வாழ அழைக்கப்பட்ட நாளிலே நாங்கள் எதை செய்தோம், எதை தவற விட்டோம் என்ற நியாய சா நியாயாதிபதிக்கு முன்பாக நாங்கள் கைகளை கட்டி தலைகளை குனிந்து கடவுளுக்கு முன்பாக நாங்கள் நிற்கிற பிள்ளைகளாய் இருப்போமா? அல்லது ஆண்டவரே, நீர் என்னை அழைத்த நாள் முதல் நான் இந்நாள் வரைக்கும் மற்றவர்கள் என்ன செய்தார்களோ தெரியா, ஆனால் நான் உமக்கு முன்பாக பரிசுத்தமாய் வாழ்ந்தேன், உமக்கு முன்பாக உம்முடைய கட்டளைகளை நான் சரியான முறையிலே கை கொண்டேன், என்னுடைய சொந்த காரியத்தை விட உம்முடைய நாளை நான் உண்மையாய் களவாடாமல் உமக்காய் உண்மையும் பரிசுத்தமாய் வாழ்ந்தேன் என்று சொல்லி அங்கே கடவுளுக்கு முன்பாக செய்ய சொல்லக்கூடிய ஒரு தகுதி எங்களுக்கு இருக்கா என்று நாங்கள் பார்க்க வேண்டும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய நாளிலும் ஆண்டவருடைய தேவ சமூகத்திலே வந்திருக்கிற நீங்கள் யாவரும் பாக்கியவான்கள். இந்த நாளை கடவுளுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து இறைவேண்டல் செய்வோம். கண்களை மூடி நாங்கள் ஜெபம் செய்வோம். கிருபையாய் எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, இனிமையான ஒரு காலை வேளையில் உம்முடைய பிள்ளைகளாய் நான் இந்த இடத்திலே வந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி ஆண்டவரே, நான் ஜெப வேண்டுதல்களை கொண்டு வந்து உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுத்திருக்கிறோம். உம்முடைய வார்த்தையை கேட்டிருக்கிறோம். உம்முடைய வார்த்தையின்படி ஆண்டவரே வாழ எங்களுக்கு நீர் தயவு.